ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வெள்ளிங்கிரி மலை கோரக்கர் சித்தரனுடைய ஆசிரமத்தில் இந்த பீடத்தில் இன்று அமாவாசை என்கின்றதுனால் இந்த அமாவாசைக்காக தீபங்கள் ஏற்றப்பட்டு காலையில் யாகமும் மாலை தீப அபிஷேகமும் இங்கே நடைபெற்றது. அதுக்கான வீடியோக்கள் தான் இப்போ நம்ம உங்கள் முன்னாண்ட நாம் காட்டிகிட்ருக்கோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயாக இருந்தாலும் அதை நான் ஐயன் கோரக்கருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அருமையான முறையில் நான் இங்கே பூஜைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கே வந்து சேரணும், உங்களுக்கே வந்து சேரணும்.